அனுபவிப்போம். கார் மாமிசை காலன் வரிற் கலபத்தேர் மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடியத்தொடு வேலவனே. தொடர்ந்து நாம் பதவுரையை சிந்திப்போம். தார்மார்ப மலர் மாலையணிந்த திருமார்பினரே, வலாரி தலாரி எனும் வலன் என்ற அசுரனை அழித்த இந்திரனுடைய நகரமாம் பொன்னுலகத்தை அழித்தவனாகிய சூர்மா மடியதொடு சூரனாகிய மாமரம் அழியும்படி செலுத்திய வேலவனே, வேலாயுதரே, கார் மாமிசை கரிய எருமையின் மீது காலன் வரில் காலன் என்பவன் வருகின்ற போது கலபத்து ஏர் மாமிசை வந்து தோகையினால் அழகிய மயில் வாகனத்தில் எழுந்தருளி வந்து எதிரப்படுவாய். அடியேன் எதிரே தரிசனம் தந்து அருள்வீராக என்பதாகும். மலர் மாலை அணிந்த திருமார்பினரே, வலாசுரன்.